நாம கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இலவச உதவி எண்களை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். அதுல முக்கியமா இலவச சட்ட உதவி மற்றும் சட்ட ஆலோசனைக்கு என்ன நம்பர் வருதுன்னு சொல்லி நான் கடைசியில சொல்லியிருக்கேன். சோ வீடியோவை முழுசா பாருங்க. முதல்ல காவல்துறைக்கு நூறு, ரெண்டாவது தீயணைப்பு துறைக்கு நூத்தி ஒண்ணு, மூன்றாவது ஆம்புலன்ஸுக்கு நூத்தி எட்டு, நான்காவது போக்குவரத்து காவல்துறைக்கு நூத்தி மூணு, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒண்ணு, குழந்தைகளுக்கு பத்து தொண்ணூத்தி எட்டு, சைபர் குற்றங்களுக்கு அது மட்டும் இல்லாம மூத்த குடிமக்கள் அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு one four five six seven.
பத்தொன்பது முப்பது.
முதல்ல சொன்ன மாதிரி இலவச சட்ட உதவி மற்றும் சட்ட ஆலோசனைக்கு என்ன எண் இருக்குன்னு சொல்லி இப்ப பார்ப்போம். அதாவது பதினைந்து நூறு one five one double zero. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்னன்னா ஸ்டேட் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு கேட்பாங்க. அதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சட்ட சிக்கல், எந்த சட்ட சம்பந்தப்பட்ட சந்தேகம் இருந்தாலும் நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த ஆப் அல்லது இந்த வெப்சைட்டை நீங்க விசிட் பண்ணியோ அல்லது இன்ஸ்டால் பண்ணியோ உங்களுடைய ஃப்ரீ லீகல் எய்டை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மேலும் லா ரிலேட்டடான கண்டென்ட்ஸுக்கு லாகின் டு லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.